கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த மாசத்திலே கடைசி நாளில் வந்துவிட்டோம். யோவான் எழு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறே ஒன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே சத்துரு போராட்டம் இருக்கும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே என்ன என்ன நடக்கு? சத்துரு குறித்து திருடன் என்று எழுதப்பட்டிருக்கு. பிசாசை குறித்து சொல்லும்போது திருடன். ஒரு வீட்டில் திருடன் வந்தால் என்ன செய்வான்? அந்த வீட்டில் உள்ள பொருளை ஃபுல்லாக திருடிடுவான். ரெண்டாவது, அந்த வீட்டில் உள்ள ஜனங்களை எப்படியாவது கொல்லணும். மூணாவது, அந்த வீட்டில் உள்ள ஜனங்களை எப்படியாவது அழிக்கணும். பிசாசு ஒரு வீட்டுக்குள்ளே வந்தான்னா அந்த வீட்டில் என்னெல்லாம் ஆசீர்வாதம் இருக்குது அது எல்லாத்தையும் திருடணும். அது ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம், பூமிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம். சில குடும்பத்திலே பிள்ளை இல்லாமல் இருப்பாங்க. என்ன தடை, என்ன பிரச்சனை கண்டே பிடிக்க முடியாது. அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. திருடன் திருடவும் கற்பத்தின் அது ஒரு ஆசீர்வாதம் தான். திருமணம் முடிந்ததுக்கப்புறம் ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கிறாங்களா, அது தேவன் கொடுத்த ஆசீர்வாதம். அந்த வீட்டில் பேரன் பேத்தி எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, அது தேவன் கொடுத்த ஆசீர்வாதம். சில வீட்டில் கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருந்தாங்க, பிள்ளைகள் இல்லாமல் இருக்குது, வேலை இல்லாமல் இருக்குது, ஆக்சிடெண்ட்டு, பல பிரச்சனை நம்ம சொல்லலாம். இப்போ இந்த மாதத்தில் நம்ம கடைசியில் வந்ததுனால இன்னைக்குள்ள செய்தி என்ன அப்படின்னா, திருடன் திருடவும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை திருடிடுவான். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணணும்னு நினைப்பாங்க, எனக்கு நேரமே இல்லையே அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு பிஸியான ஒரு ஒர்க் வந்துடும். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணணும்னு நினைப்பாங்க, நான் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேனே, நான் நைட்டு லேட்டாக படுத்துட்டேனே அப்படிம்பாங்க. பைபிள் இந்த வருஷம் எப்படியாவது வாசித்து முடியும்னு நினைப்பாங்க, ஆனால் வாசிக்கிற இன்ட்ரெஸ்டே வராது. குடும்பமாக ஜெபம் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் ஜெபம் பண்ண முடியாது, ஒருமனப்பட்ட ஆவி இருக்காது.
ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆதியில கொண்ட அன்பு இப்போ இல்லாமல் இருக்கும். ஒரு காலத்தில் மனம் திரும்பி பரிசுத்தமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா கர்த்தரை விட்டு தள்ளி போய் நாடகம் பார்க்குறது, படம் பார்க்குறது, பழைய சுபாவங்கள், பழைய எண்ணங்கள், மாம்ச கேரக்டர், ஜென்ம சுபாவம், இதையெல்லாம் மெதுவாக உள்ள வந்திருக்கும். திருடன் திருடவும் நேரத்தை திருடிடுவான். குடும்பத்திலே சமாதானமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அழகாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே அந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம் இருக்காது, சந்தோஷத்தை திருடிடுவான். சில குடும்பத்தில் ஒருமனப்பட்ட ஆவியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ கடைசியில் பார்த்தா சில நாட்களாக அந்த வீட்டில் பார்த்தா ஒருமனப்பட்ட ஆவி இருக்காது. சில குடும்பத்தில் கடனில் வந்து மாட்டிடுவாங்க. அந்த வீட்டில் வறுமை வந்துடும். அந்த வீட்டில் பார்த்தா நிம்மதியே இல்லாத சூழ்நிலை, நிம்மதியை திருடிட்டு போயிடுவான். பிசாசு எப்படிலாம் ஒரு வீட்டுக்குள்ளே வாரான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா பல மெத்தடில் உள்ள வாரான். என்னோடய வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எப்படி வளர்ந்தேன், எந்த இடத்துல மிஸ்டேக் வருது, நான் எங்கே தப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நேரம் மட்டும் ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டுனா போதும். அந்த ஒரு மணி நேரம் போனது போனது தான். அந்த ஒரு மணி நேரம் மறுபடியும் கிடைக்காது. இந்த செய்தி யாரெல்லாம் நீங்கள் இரவு நேரத்தில் கேட்குறீங்களோ, 24 மணி நேரம் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு அர்ப்பணித்து நேரத்தை தேவனுக்கு ஒதுக்கி நம்ம ஜெபம் பண்ணால் மட்டும்தான் ஜெபம் பண்ண முடியும். நம்ம கையில் பைபிள் எடுத்து வாசித்தா தான் வாசிக்க முடியும். நம்ம குடும்பமாக பாட்டு பாடி ஜெபம் பண்ணால் தான் ஜெபம் பண்ண முடியும். அதனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் எல்லாமே யோசிக்கணும். ஹல்லேலூயா. சில குடும்பத்தில் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், மரண தருவாயில் இருந்திருப்பாங்க, வெளியே தெரியாது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி. சில குடும்பத்துலலாம் எப்படியாவது தேவன் ஜீவனை தந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி உத்தரவா எடுத்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அந்த வீட்டில் என்ன நடக்கு அப்படின்னா வேதம் சொல்லுது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து எத்தனையோ குடும்பத்தில் ஜெபம் பண்ணியிருக்காங்க. கர்த்தர் தான் சுகம் தந்திருக்கிறார். நம்ம ஒரு நாள் உயிரோடு இருக்கிறோன்னா அவருடைய கிருபை மட்டும்தான். இந்த மாசத்துல கடைசி நேரத்துல வந்துட்டோமா, அவருடைய கிருபை மட்டும்தான். சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாருமே குறைவுள்ள பாத்திரம்தான். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம கொஞ்சம் உட்காந்து யோசித்து பார்த்தாச்சுன்னா போதும். ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும்.
என்னுடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன மிஸ்டேக் வரத்தான் செய்யும். அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம என்ன யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, எவ்வளோ நேரம் தேவனுடைய பாதத்தில் காத்திருக்கிறோம், இன்னும் நம்ம என்னென்ன செய்யலை, அதெல்லாம் நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கும்போது கண்டிப்பாக வரக்கூடிய மாதம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த மாதத்துலேயே நீங்கள் யாரெல்லாம் இணைந்து ஜெபித்தீங்களோ, நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். உங்கள் குடும்பத்தை கர்த்தரே பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். நன்றி மட்டும் சொல்லுவோம். ஒரு நாள் உயிரோடு இருக்கிறோமா, அவரோட சுத்த கிருபை மட்டும்தான். அதனால் இரவு நேரத்தில் இணைந்திருக்கோம். நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மற்றதெல்லாம் தேவன் பார்த்துக்கிடுவார். திருடன் திருடவும் அழிக்கவும் அழகாக சொல்லி முடிச்சிட்டாரு. ஒன்று கொல்லணும், இல்லை அழிக்கணும், இல்லை திருடணும். அப்போ பிசாசனுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தோட ஆசீர்வாதத்தை திருடணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள நேரத்தை திருடிடுவான். சில குடும்பத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் விழுந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. பைபிள் வாசிக்க முடியாமல் சூழ்நிலை இருக்கும், ஜெபிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். எத்தனையோ காரியம் நம்ம சொல்லலாம். வீட்டில் சில வீட்டிலலாம் பிஸ்னஸ் லாஸ், வேலையில் போன இடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பல காரியங்கள் சொல்லிகிட்டே வருவாங்க. நம்ம கர்த்தருடைய பாதங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கும்போது, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொன்னார். இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்தார்னா அவர் கூட இருந்ததுனால தான் பாதுகாத்தார். அதனால் அவருடைய பாதங்களை அர்ப்பணித்து ஜெபிப்போம். உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன நன்மை வரணுமோ அந்த எல்லா நன்மையும் கர்த்தர் தான் தர முடியும். நம்ம ஜஸ்ட் தாழ்த்தி, அப்பா இந்த மாதம் முழுதும் எல்லா நாட்கள்லையுமே என் கூட இருந்தீங்க, பாதுகாத்தீங்க. சில குடும்பத்தெலாம் கர்த்தரை விட்டு தள்ளி போயிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், நைட் நேரத்தில், அப்பா இந்த மாதத்தில் என்னென்ன காரியத்தில் உங்களை விட்டு நான் தள்ளி போயிட்டேனோ எல்லா குறைகளெல்லாம் மன்னிச்சிருங்க, என்னை மறுபடியுமா புதுப்பிங்க, உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து கை கொள்ளணும், என்னை பத்திரமா பாதுகாத்துக்கொள்ளுங்க. அப்படி கேட்பீங்களா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சொல்கிறோம்ப்பா. சில குடும்பத்தில் அப்பா உபவாசத்தோடு இருந்தாங்க, அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த மாதம் காலையில நைட்டும் ஜெபித்த எத்தனையோ குடும்பம் உண்டு. அவங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. நாங்கள் கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரக்கூடாது. இந்த வருஷத்தில் இத்தனை மாதம் பாதுகாத்து எங்கள் குடும்பத்தை எல்லா காரியத்திலையும் பாதுகாத்து வழிநடத்த கிருபைக்காக 1000 மடங்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. புதிய மாதத்துக்குள்ள நாங்கள் கடந்து போக போகிறோம்ப்பா. எங்கள் கூட கர்த்தர் இருக்க வேண்டும். எங்கள் உள்ளத்தில் நாங்கள் என்ன யோசிக்கிறோம் எல்லாவற்றையும் என் தேவன் அறிவீங்க. கர்த்தர் இரவு நேரத்தில் சமாதானமாக நித்திரை தாங்க.
கர்த்தர் கூட இருங்க. உம்முடைய ஜீவனுக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்திறோம். புதிய மாசத்தில் கடந்து போக கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த மாதம் பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய பலத்த கரம் எங்களோட கொடுத்த கிருபைக்கா நன்றி. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்கா நன்றி. எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருக்காங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். Devan Aruliya Appam Ministry சேனலை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். அப்பா, யாரெல்லாம் இணைந்து ஜெபித்தாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு ஸ்தோத்திரம். நைட் நேரத்தில் வெளியில் தங்கியிருக்காங்க, வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, நைட் நேரத்தில் வேறு சூழ்நிலை இணைந்திருக்காங்க, ட்ராவலிங்கில் இருக்காங்க, வியாபாரம் பார்க்காங்க, வேலை பார்க்குறாங்க, டீச்சர், டாக்டரு, இன்னுமாக நைட் நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ, நைட் நேரத்தில் யாரெல்லாம் அப்பா வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் சில குடும்பத்தில் விதவையாக இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க, ஏழை எளிஜனமாக இருக்காங்க, எத்தனையோ குடும்பத்தில் நைட் நேரத்தில் இணைந்திருக்காங்க, எந்தெந்த இடத்துல இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும்ப்பா, பரிசுத்தமாக வாழணும்ப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அவங்க கூட கர்த்தர் இருக்கணும். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும். எங்கள் கூட நீங்கள் இருங்க. சில குடும்பத்தில் தாழ்த்துறாங்க, பலவீனத்தோடு ஹாஸ்பிட்டல் இருக்காங்கப்பா, படுத்த படுக்கையில். சில குடும்பத்தில் கேன்சரில், பிளட் கேன்சர், சில குடும்பத்தில் கை கால் வலி, நரம்பு வலி, கிட்னி பிரச்சனை, தலையில் ஆப்ரேஷன், பல பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் தொட்டு சுகமாக்கி தர வேண்டும். உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே தொட்டு சுகமாக்கி தாங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும். உமக்கு பிரியமானபடி வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எந்த ஒரு குடும்பத்திலையுமே தேவையில்லாத பிரச்சனைகள் போராட்டம் வரக்கூடாதுப்பா. டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. கர்த்தர் அந்த குடும்பத்தை நேசிக்கிறீங்க. எத்தனையோ காரியத்து மூலியமாக உங்கள் பிள்ளைகள்கிட்ட பேசிட்டீங்க, மனம் திரும்பி வாழ சொல்ல பேசிட்டீங்க. ஆனாலும் விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை கட்டிடுங்க. சில குடும்பத்திலே தாழ்த்துறாங்கப்பா, அவங்க இதயத்துல எல்லா பாரத்தையும் எல்லாம் நீக்கி போட்டுருங்க. கற்பத்தினுடைய ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் மனம் இறங்கி ஆசுறீங்க. மாசமா இருக்காங்க, தாய் மூலியமா கர்த்தரே ஆசுறீங்க. டெலிவரி பொறுப்பாங்க, கர்த்தர் கூட இருங்க. திருமண தேவைக்காக திருமண வயசு தாண்டிட்டு எத்தனையோ குடும்பம் இணைந்திருக்கு. அவங்க உள்ளத்துல என்ன பாரம் இருக்கோ அதை எல்லாவற்றையும் நீக்கி திருமண வாசலை கர்த்தர் திறந்தாங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் பாதுகாப்பு தர வேண்டும். அதிகாலையில் உங்களுடைய பாதவில்லை கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த மாசத்துல எல்லா காரியத்திலும் கர்த்தர் கொடுத்து பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. எத்தனையோ குடும்பத்தில் எக்ஸாம் எழுதுனாங்க, எல்லா குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம். தேசத்தில் அப்பா எலெக்ஷன் எல்லா காரியத்துக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த மாசத்துல கர்த்தரிடத்திலிருந்து நாங்கள் ஏகப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொண்டோம். அதை எண்ணி உணர்ந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய மாசத்துக்குள்ளே வாக்குத்தத்தங்களோடு கடந்து போக கர்த்தர் தான் எங்களுக்கு அந்த கிஃப்ட் தரணும்.
கர்த்தருடைய வார்த்தையில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிஃப்ட் தரணும். உங்கள் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்துட்டு ஆசீர்வதிங்க. உள்ளத்தில் பாரத்தோடு கடன் பிரச்சனையோடு வாழுகிற எத்தனையோ ஜனங்கள் உண்டு. அவங்க இதயத்தினுடைய எல்லா பாரத்தையெல்லாம் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஜீவனுக்களை தாழ்த்தி விடுவோம். துதிகான மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்து முன்ஜுன பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தன்னை ஜெபம் பண்ணுங்க. Devan Aruliya Appam Ministryக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிப்போம். இரவு நேரத்தில் சீக்கிரமாக படுத்துங்க. கர்த்தர் கூட இருப்பார். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.